இப்போ நம்ம வாழ்ற பூமி வந்து ரொம்பவே பெருசு அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்து நான் காட்ட போறதை பார்த்து நீங்க அப்படி சொல்ல மாட்டீங்க. முதல்ல நம்ம பூமி எவ்வளவு பெருசு அப்படின்னு பாத்தீங்கன்னா மேல இருக்கிற ஒரு நிலாவை நம்ம பூமிக்குள்ள ஐம்பது நிலாவா வைக்க முடியும். சோ பரவாயில்லையடா இவ்வளவு பெருசா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம சூரிய குடும்பத்துல ஒன்பதாவதா இருக்கிற கோளோட பேர் தான் நெப்டியூன். அந்த நெப்டியூன்குள்ள நம்ம பூமி மாதிரி எத்தனை பூமியை வைக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு பூமியை வைக்கலாம். அதே எட்டாவது கோளா இருக்கிற யுரேனஸ்குள்ள பூமியை எத்தனை முறை வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி மூணு பூமியா உள்ள வைக்கலாம். அதே சனி கிரகத்துக்குள்ள நம்ம பூமி மாதிரி எழுநூறு பூமியா வைக்கலாம். இதுக்கே தலை சுத்திட்டா எப்படி? இன்னும் இருக்குது கேளுங்க. அஞ்சாவது கோளா இருக்கிற ஜூபிட்டர் இருக்குல்ல, அதாவது நம்ம வியாழன் கிரகம், அதுக்குள்ள நம்ம பூமியை எத்தனை முறை வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு பூமியை அந்த ஜூபிட்டர் கிரகத்துக்குள்ள நம்ம திணிக்க முடியும். அடேங்கப்பா, இதுக்கும் மேல ஏதாவது பெரிய கிரகம் இருக்க முடியுமாடா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க மூணாவதா ஒருத்தன் இருக்கான் பாரு அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம சூரியன் பகவான் இருக்காங்கல்ல, அது கோள் கிடையாது, அது ஒரு நட்சத்திரம் தான். இருந்தாலும் சூரியனுக்குள்ள எத்தனை பூமியை வைக்க முடியும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதோட ஆன்சர் உங்களுக்கு மண்டையை பிச்சுக்கிற மாதிரி இருக்கும். பதிமூணு லட்சம் பூமியை நம்ம சூரியனுக்குள்ள அடக்க முடியும். இப்ப சொல்லுங்க, நம்ம பூமி ரொம்ப பெருசா அப்படின்னு.